ஹலோங்க, நாங்கள்லாம் அந்த காலத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தோன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஹர்ஷன் தான் இந்த காலத்தில் இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறான்னு நினைக்கிறேன். இந்த ஸ்னோவில் காலையில் எந்திரிக்கிறது நம்மளாம் ஓகே, பசங்க கொஞ்சம் கஷ்டம்தான். நானும் வேலைக்கு கிளம்பும் போதும் பார்த்தீங்க அப்படின்னா போகிறதுக்குமே வந்துட்டு காரை கூட திறக்க முடியல, அந்த அளவுக்கு ஸ்னோ விழுந்துருந்துச்சு. காலையில் வந்துட்டு போயிட்டு ஈவினிங் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்த உடனே இந்த கண்ணாடி பிளர் ஆகிடும் எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு. வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு நைட்டு டின்னருக்கு கம்பு தோசை கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொரியாண்டர் மாங்காய் போட்டு ஒரு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் க உளுந்தம்பருப்பு, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு ஒரு மாங்காயில் அரை மேங்காய் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன், மாங்காயா அதையும் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு இது கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதில் தேங்காய் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. கொஞ்சம் புளிப்பாக இருக்குங்க. புளிப்பு பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இது நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். க்ரீன் சட்னி மாதிரி எங்கள் ஹர்ஷனுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ கம்பு தோசை கூட இந்த சட்னிங்க. லாஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா கம்பு இட்லி பண்ணியிருந்தேன் இல்லையா, தோசையுமே ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ இந்த சட்னி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.